வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மகர ராசியை பொறுத்தவரை மூன்றாம் இடத்துல ராகு சாதகமாக இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல கேதுனால பாதிப்பு இல்லை. அதே நேரத்தில் குரு இந்த வருடம் உங்களுக்கு நாலில் இருக்கக்கூடிய குரு இம்மாதத்துடைய பிற்பகுதியில் மே மாதத்திலிருந்து ராசிக்கு பார்க்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ இந்த வருடம் உங்களுக்கு சற்று சாதகமான வருடம். இன்னும் சொல்லப்போனால் பல வகையில் வளர்ச்சியை தரக்கூடிய வருடமாக, மேன்மையை தரக்கூடிய வருடமாக இருக்கும். கலந்த சில கடந்த சில வருடங்களை விட இந்த வருடம் உங்களுக்கு வெற்றிகள் அதிகம் கிடைக்கும், நன்மைகள் அதிகம் கிடைக்கும், மேன்மைகள் அதிகம் கிடைக்கும். உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாகும். குறிப்பாக கணவன் மனைவி உறவாக இருக்கும். சகோதரர்களுடைய பிரச்சனைகள், சகோதரர்களோட பிரச்சனை அல்லது தாய் தந்தையரோட பிரச்சனை, உறவுகளோட பிரச்சனை, நண்பர்களோட பிரச்சனை, இதெல்லாம் சுமூகமாகக்கூடிய காலகட்டம். மன ரீதியாக சில குழப்பங்கள் இருந்தால் அது தெளிவடையக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். புத்துணர்ச்சியோடு உணரக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். கடன்கள் பெரும் பகுதி குறையக்கூடிய ஒரு வருடம். அதற்குரிய வழிகள் தெரியக்கூடிய வருடம். ஏன்னா கடன் ஏதாவது ஒரு வழியில குறையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. பணம் தேவைக்கேற்ற பண வரவு வரக்கூடிய ஒரு வருடமா இருக்கும். இந்த வருடத்துல உங்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கு. உங்களுக்கு குடும்ப சனி, வாக்கு சனி என்பது, பாத சனி என்பது தொடர்கிறது. இருந்தாலும் குருவானவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடத்துல மே மாதம் மாறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதன் பிறகு பெரிய வளர்ச்சியை உங்களுக்கு தரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்றவர்கள் மத்தியில உங்களுடைய நட்பெயர் உங்களுக்கு கிடைக்கும். பெயர் புகழ் அதிக கூடக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. நீங்க எடுக்கக்கூடிய பல முயற்சிகள்ல வெற்றி அதன் பிறகு மிக சிறப்பாக கிடைக்கும். குறிப்பாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு இந்த வருடத்துடைய பிற்பகுதியில் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் தடைப்பட்டவர்களுக்கும் இந்த வருடத்துடைய பிற்பகுதி சிறப்பான அமைப்புல இருக்கு. அதோட புதிய தொழில் வாய்ப்புகளை காத்திருக்கிறவர்களுக்கு தொழில் வாய்ப்பு வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இடம் உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இந்த வருடத்துல. அதோட இந்த குருவுடைய அமைப்பு உங்களுக்கு உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய நிலையிலையும் மற்றும் லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிலையிலையும் இந்த அதோடு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஒரு முக்கிய நபர்களுடைய ஆதரவும் ஆதாயமும் கிடைக்கும். அது உங்களுடைய தொழில் நப சார்ந்த நபர்களாக இருக்கலாம், அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் துறை சார்ந்த நபர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஆதாயம் கிடைக்கும். அரசியலில் இருந்தால் நட்பெயர் கிடைக்கக்கூடிய வருடமா இந்த இந்த வருடத்துடைய பிற்பகுதி உங்களுக்கு அமையுது. மகர ராசிக்காரவங்களுக்கு முற்பகுதியில உங்களுக்கு சில எதிர்பாராத செலவுகள் உண்டு. அதே போல உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளை தர வாய்ப்புகள் உண்டு. அதை மட்டும் கவனத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்டா இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய வருடமா இருக்கு. பிற்பகுதியானது உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளை அதிகம் நடத்தக்கூடிய ஒரு வருடமாகவும் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி தரக்கூடிய வருடமாகவும் சிறப்பான வருடமா இந்த வருடம் அமைய போகுது. அதனால நீங்க கவலையில் விடுங்கள்.
உங்களுக்கு குரு சாதகமாகும் இந்த வருடம் பிற்பகுதியில் ஆரம்பிக்கும் போதும் இந்த ராகுவும் சாதகமாக இருப்பதும் உங்களுக்கு வளர்ச்சிகளை அதிகம் தரக்கூடிய வருடமா, ஏற்றங்களை தரக்கூடிய வருடமா இருக்கும். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.